17 வயசு இளைஞர் ஒருத்தர் வெறும் 3 மாதம் பழச்சாறு மட்டுமே குடிச்சிட்டு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் நம்ம சமீபமாக கேட்டுட்டு வரோம். பழச்சாறுகள் சாப்பிட்டா, பழங்கள் சாப்பிட்டா உண்மையிலேயே உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனைகள் அதில் வருமா? நம்ம உடல் ரொம்ப பலவீனமாகி இறந்தே போயிடுவோமா? அப்போ விரதம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கெடுதலா? இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இப்போ நடக்க ஆரம்பிக்குது. அதனால் எல்லாருக்கும் மத்தியில் ஒரு பயமும் வர ஆரம்பிக்குது. இது பழச்சாறு மட்டுமே குடித்ததுனால வந்த விஷயமா இல்லை என்ன உண்மைங்கிறத முழுமையாக அதில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த ஒரு நியூஸ் கேட்டோன்னா கண்டிப்பாக ஒரு மன வருத்தம் தான் எல்லாருக்குமே வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசு தான், ஒரு 17 வயசு தான் சொல்கிறாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு வாலிபர். கேட்குறவங்களுக்கு மன கஷ்டம், ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அதை விட ரொம்ப மோசமான ஒரு கொடுமையான ஒரு நிலைமை. ரொம்ப நான் வருத்தப்படுறேன் அதை நினச்சேன். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம அதிலேருந்து ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு சக்ஸஸ் கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் அந்த செயலை செய்கிறோமே தவிர, நம்ம வந்து இதில் கெட்டு போயிடணும், நம்ம இதில் வந்து உருப்படாமல் போயிடணும் அப்படின்லாம் ஒரு செயலை யாருமே செய்கிறது கிடையாது. இறைவன் மேலே ஒரு நம்பிக்கை, நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கை, நம்ம செய்யக்கூடிய இந்த செயல் ரொம்ப வெற்றிகரமாக வரும், சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், நம்மளை இந்த ஊரே பெருமையாக பேசும், நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவோம், 4 பேர் மதிக்கிற நிலைமைக்கு வருவோம், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்கிறது. உண்மையாக இல்லையா? அந்த செயல் ஒரு சில நேரத்தில் நஷ்டத்தில் போய் முடியலாம். ஒரு தொழில் எடுத்துக்கோங்க. அந்த தொழில் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நஷ்டத்தில் முடியுது அப்படின்னா நமக்கு அதில் என்ன லாஸ் வருது? மரியாதை லாஸ் ஆகும், அதுக்கப்புறமா பணம் அப்படிங்கிறது லாஸ் ஆகும், தன்னம்பிக்கை லாஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன இழப்புகள்ங்கிறது நமக்கு வந்து வரும். அதை வந்து நம்ம உயிரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப குறைவான இழப்பு தான். ஆனால் அதில் நம்மளுடைய உயிரே போயிடுறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய இழப்பு இல்லையா? இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு ஃபண்டமெண்டல் அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா உயிரோடு இருக்கிறது தானே. மற்ற எல்லா இழப்புகளை கூட சமாளித்து வந்துடலாம், உயிரே இல்லைன்னா அப்போ என்னத்தை சமாளிக்க முடியும்? அந்த விதத்தில் தான் அவரும் ஒரு நல்ல முயற்சி பண்ணி நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த விஷயங்கள்லாம் அவர் முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் அவருக்கு வந்து ஒரு முழுமையான கைடன்ஸு கிடைக்காததுனால ஒரு சின்ன சின்ன இடங்களில் எப்படி அதை மேனேஜ் பண்ணுங்கிற விஷயம் தெரியாதனாலையும் இந்த ஒரு மாபெரும் தவறுங்கிறது நடந்திருக்கு. நானும் நியூஸில் அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்தேன், என்னென்ன அவருக்கு நடந்தது, என்ன பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருமே நான் பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க நியூஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூடியூப் பார்த்து அவர் 3 மாதம் வெறும் பழச்சாறுகள் மட்டும் குடிச்சிட்டு டயட் இருக்கிற மாதிரி முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும்தான் எல்லாருமே வந்து எடுத்து பேசுகிறாங்களே தவிர அது கூட 2 விஷயத்தை அந்த நியூஸ் சேனல்கள்லையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதை யாருமே பேசுறது இல்லை. முதல் விஷயம், அவர் எந்த ஒரு டயட்டீஷியன் கிட்டேயோ இல்லை ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டேயோ மருத்துவர்கள்கிட்டேயோ ஆலோசனை எடுத்து அந்த விஷயத்தை பண்ணலாங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷன்லேயும் இருந்ததாக தகவல் சொல்கிறாங்க. அவர் அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷன்லேயும் இருந்ததாக தகவல் சொல்கிறாங்க. அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷன்னா என்ன? இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு தலைவலிக்கு மருந்து எடுத்தார், சளி பிரச்சனைக்கு மருந்து எடுத்தார், மலச்சிக்கலுக்கு மருந்து எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது பேர் ஸ்பெசிஃபிக் மெடிக்கேஷன். அன்ஸ்பெசிஃபிக்னா அது என்னன்னே தெரியலை, என்னன்னே தெரியாத ஒரு சில மருந்துகளை அவர் எடுத்திருக்காருங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க அனைத்து வகையான நியூஸ் சேனல்ஸும். இப்போ நான் எந்த இன்ஃபர்மேஷன்லேருந்து இதை எடுத்தேங்கிறத டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஆர்டிக்கலும் படித்து பார்க்கலாம், அந்த நியூஸ் சேனலோட வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ என்ன மருந்துன்னே தெரியலை, புரியுதுங்களா உங்களுக்கு? ஏதோ ஒரு மெடிக்கேஷன் எடுத்திருக்காரு, அது வந்து என்னவா வேணால் இருக்கலாம், ஸ்டெராய்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது உயிருக்கே கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு சில மருந்தாக கூட இருக்கலாம். அது என்னங்கிறது நமக்கு தெரியல, நியூஸ் சேனல்களுக்கும் சரியாக சொல்லலை அவங்க. இதை பற்றி நம்ம எல்லாரும் ஆழமாக சிந்திக்கணும். வெறும் பழச்சாறு மட்டுமே குடிச்சதுனால இறந்து போகிறாருங்கிறத மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இப்போ உலகத்தில் எவ்வளவோ பேர், நமக்கே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், வெறும் மோர் மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்கிறவங்க, வெறும் டீ மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்கிறவங்க, வெறும் பழச்சாறு மட்டுமே சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்கிறவங்க, வெறும் பழங்கள் மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்கிறவங்க, வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்கிறாங்க, தண்ணியும் குடிக்காமல் உயிர் வாழ்கிறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம எல்லா நியூஸ்லேயும் பார்க்குறோம், வெப்சைட்லேயும் படிக்கிறோம். அவங்கள வச்சு டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க நிறையா. வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு டெஸ்ட்டும் பண்ணி லேப் வச்சு அவங்கள டெஸ்ட் பண்ணி ஆமாம் இவங்க எதுவும் சாப்பிடாம இவங்களால உயிர் வாழ முடியுதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எல்லாருக்குமே பாசிபிளா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் பாசிபிள் கிடையாது. எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடலை பழக்கினா அது கண்டிப்பாக நமக்கு பாசிபிளாக ஆகும். எல்லாமே ஒரு பழக்கம் தான். நம்ம உடல் ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது, இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம உணவு முறையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். அந்த மாற்றத்துக்கு நம்ம உடல் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொறுத்து தான் நம்ம டயட்ரி சேஞ்சஸ் அப்படிங்கிறது பண்ணணும். ஆனால் வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, வெறும் பழச்சாறு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, இது எல்லாமே பாசிபிள் தான். ஆனால் யாருக்கு பாசிபிள்? எல்லாருக்கும் பாசிபிள் இல்லை. ஒரு சில பேருக்கு உடல் அடாப்ட் ஆயிடுச்சுன்னா பாசிபிள், அடாப்ட் ஆகலைன்னா பாசிபிள் இல்லை. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம்.
ஸோ இவர் பழச்சாறுகள் மட்டும் எடுத்துக்கிட்டாரு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷன் எடுத்துக்கிட்டாருங்கிறது இன்னொரு பக்கம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டும் பண்ணார். ஸோ அப்போ சொல்கிறப்போ வெறும் பழம் சாப்பிட்டு மட்டும்தான் இவருக்கு இப்படி ஆச்சு, பழச்சாறு மட்டும் சாப்பிட்டு தான் இப்படி ஆச்சுங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸசைஸும் பண்ணியிருக்காரு, எந்த ஆகாரமும் எடுத்தாமல் உடற்பயிற்சியும் பண்ணியிருக்காரு. உழைப்புக்கேற்ற உணவுங்கிறது இருக்கணும். நம்ம உணவு எடுக்கலைன்னா உழைப்பு குறைச்சிக்கணும். அப்போது எக்ஸசைஸும் பண்ணி உணவு எடுக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? அது உடலுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ். உடல் கண்டிப்பாக கஷ்டப்படும், உள் இயக்கங்கள் பாதிப்படைய தான் செய்யும். அப்போ உணவு எடுக்காம தொடர்ச்சியாக உழைப்பு அதிகமாக கொடுத்ததும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த இடத்துல எல்லாரும் பேசணும். ஸோ இவங்க யாருமே அந்த அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷன் என்னங்கிறத பற்றி யாரும் பேசுறது இல்லை. அப்புறம் உணவே கொடுக்காம ஜிம்மில் போயிட்டு தொடர்ச்சியாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு, அதை பற்றி யாரும் பேசலை. எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா, எல்லா தப்பும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பழம் மேலே வந்து விழுந்துருது, ஃப்ரூட் டயட் மேலே வந்து விழுந்துருது, இந்த வெறும் juice diet மேலே வந்து விழுந்துருது, ஃபாஸ்டிங் மேலே வந்து விழுந்துருது. அதாவது முழு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணாததுனால அவருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய லாஸு ஒரு பக்கம். சரி, அவருக்கு நடந்த விஷயம் என்னங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்காம அங்கங்கே ரூமர்ஸ் பரப்புறதுங்கிறது இன்னொரு பக்கம். ஒரு முழுமையான பொய்யை விட பாதி உண்மை அப்படிங்கிறது என்றைக்குமே ஆபத்தானது. இந்த உடலுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணுறது கிளென்சிங் அப்படிங்கிறது முக்கியம், நரிஷிங் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ கிளென்சிங்னு சொல்லக்கூடிய ப்ராக்டிசஸில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள் மட்டும் சாப்பிட்றது, பச்சை காய்கறிகள் மட்டும் சாப்பிட்றது, சமைத்த காய்கறி கீரைகள் சாப்பிட்றது, நட்ஸு வகைகள் மட்டும் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் உண்ணா நோன்புகள் மேற்கொள்கிறது, இது எல்லாமே இந்த சுத்தப்படுத்துதல் கிளென்சிங்கில் வந்துடும். நரிஷிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் கொடுக்கறது உடம்புக்கு. அது எது மூலியமாக ஆற்றல் கிடைக்குது? நமக்கு உணவுலேருந்து ஒரு ஆற்றல் கிடைக்குது. அப்போது உடலுக்கு ஆகாரம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். நீங்கள் தொடர்ச்சியாக கிளென்சிங் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் உடல் பலவீனமாயிரும், தொடர்ச்சியாக சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் உடல் பலவீனமாயிரும். அப்போ இந்த உடலுக்கு எப்போ சுத்தப்படுத்துகிற வேலைகள் தேவை, எப்போ சத்து ஊட்டுற வேலைகள் தேவைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடலை செயல்படுத்தணும். மொத்தமாக பட்னி போட்டாலும் உடம்பு செத்து போயிடும், பசியே இல்லாமல் ஓவர் ரேட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாலும் உடம்புல நோய் வந்து போயிடும். நடுநிலைமை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அமையுது. அந்த நடுநிலையான விஷயத்தை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தணும். உங்கள் உடலுக்கு எப்போ உணவு தேவைங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். பசி இருக்கா இல்லையாங்கிறது யார் சொல்கிறது? நீங்கள் தானே சொல்லணும். இப்போ ஏற்கனவே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ எங்கள் வீட்டுக்கு வரீங்க, நான் என்ன பண்ணுறேன், உட்காருங்க, நான் உங்களுக்கு விருந்தோம்பல் பண்ணுறேன், உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு மறுபடியும் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன். அப்போ என்ன ஆகும்? ஏற்கனவே வயிற்றுல சாப்பாடு, இந்த சாப்பாடையும் சாப்பிட்டா வயிறு வலிக்கும், வாந்தி வந்துடும், லூஸ் மோஷன் ஆகும், என்னென்னோ பிரச்சனைகள் வரதானே செய்யும். இயற்கை கோட்பாடுகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றினீங்கன்னா தான் அது முழுமையான வெற்றியை நமக்கு கொடுக்கும். இப்போ அந்த இளைஞர் இறந்து போனார் இல்லையா, அவருடைய முயற்சியை நான் மதிக்கிறேன். ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருந்து தான் அந்த செயலை பண்ணியிருக்காரு, அதுக்கு நான் தலை வணங்குறேன். ஆனால் அது ஒரு முழுமையான கைடன்ஸ் இல்லாததுனால, எப்போதும் போல தான் எல்லா செயலும் நமக்கு எல்லா நேரங்களையும் வெற்றியை கொடுத்துறாது. ஒரு இடத்துக்கு போகணுன்னு பயணம் பண்ணி போகிறோம், அந்த நேரத்தில் என்ன ஆகுது, இடையில ஏதாவது விபத்துங்கிறது நடக்குது. சில பேருக்கு ஒரு சின்ன சின்ன சேதாரம் ஆகுது, சில பேருக்கு உயிரே கூட தான் போயிடுது இல்லையா? அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதையும் ஒரு உதாரணமாக சொன்னேன். இது மாதிரி பல செயல்கள் நம்ம செய்கிற எல்லா செயலுமே நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. சிலது தோல்வியும் கொடுக்கும், சிலது சின்ன சின்ன தோல்விகளை கொடுக்கும், சிலது வந்து உயிரே போகிற அளவுக்கு தோல்வியும் கொடுக்க தான் செய்யுது. அவருக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். அவங்களுடைய குடும்பத்தார்கள் நினச்சும் நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். அவங்க குடும்பத்தாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், இந்த இழப்பு உங்களுக்கு ஒரு மாபெரும் இழப்பு. இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். இருந்தாலும் இறைவன் அருளால், உங்களுடைய தன்னம்பிக்கையால் நீங்கள் இதுலேருந்து மீண்டு வந்து உங்களுடைய பயணத்தை, உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் கண்டிப்பாக தொடரணும். இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில தெளிவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் விரதம் இருந்து பழச்சாறுகள் பழங்கள் சாப்பிட்டதுனால மட்டும் அவரோட உயிர் போகலை. அவர் அன்ஸ்பெசிஃபைடு மெடிக்கேஷனில் அவர் இருந்திருக்காரு. அது என்ன மருந்து மாத்திரைன்னு யாருக்குமே தெரியல. ஸ்டெராய்டா என்ன ஏது ஒன்றுமே நமக்கு தெரியாது. ப்ளஸ் வேறு எந்த விதமான மெடிக்கேஷனுங்கிறது ஒரு ஐடியா இல்லை. மூணாவது விஷயம், உடலுக்கு உணவே இல்லாமல் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி பண்ணதும் ஒரு மாபெரும் தவறு தான் இல்லையா? ஸோ இந்த மூணு ஃபேக்டர்ஸையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணுமே தவிர வெறும் ஒரு ஃபேக்டரை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் எனக்கு இந்த போஸ்டர்களையும் எனக்கு தொடர்ச்சியாக அனுப்பிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் எப்போ எங்கே வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு இல்லை ஏதாவது ஃபாஸ்டிங் பண்ணிவிட்டு யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோஸுகளை அந்த வீடியோக்களை எனக்கு ஷேர் பண்ணி விடுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு புரிதல்ங்கிறது வேணும், பொறுமைங்கிறது வேணும், தெளிவுங்கிறது வேணும். அதையும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். இதுக்கு மேலே வேறு யாரும் தொடர்ச்சியாக எனக்கு இந்த மாதிரிலாம் அனுப்புறீங்கன்னா கூட இந்த வீடியோவை நீங்கள் தயவுசெய்து பாருங்கள். நான் இப்போ பேசின வீடியோவை பார்த்து ஒரு விஷயத்தினால மட்டுமே உயிர் போயிருக்காது, இன்னும் பல விஷயங்கள் அந்த இடத்துல சேர்ந்துருக்கலாம். நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கல, நம்ம வந்து அந்த உண்மை என்னங்கிறது நமக்கு முழுமையாக தெரியாது. சில நேரங்களில் பெற்றோருக்கும் கூட தெரியாமல் தனிப்பட்ட மனிதரால் ஒரு சில விஷயங்களை பண்ண முடியும். அவங்க கூட இருக்கவங்களுக்கு, சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாமல் கூட தனிப்பட்ட முறையில் என்ன வேணால் பண்ண முடியும். அது ஒரு ரகசியமாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம வந்து ஒரு புத்தம்போக்கில் ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.